ரோகிணி நட்சத்திரத்தில் வியாழன் கிரகம் நுழைவதால் 3 ராசிகளுக்கு ஞானம் பிறக்கும் என்றும் சொத்துகள் குவியும் என்றும் ஜோதிடர்கள் தெரிவித்துள்ளனர். கடவுளின் அதிபதி வியாழன் கிருத்திகை நட்சத்திரத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்திற்கு இடம்பெயர்கிறார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு பூர்வீக வாழ்வில் பெரும் ஆதாயங்கள் ஏற்பட போவதாகவும் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் ஜோதிடர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக வியாழன் நட்சத்திர மாற்றத்தால் அழகான நேரம் கைக்கு வரப்போவதாகவும் தெரிவிக்கின்றனர். ரோகிணியின் அதிபதியான சந்திரன் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மாலை காலை 5:22 மணி வரை இந்த நட்சத்திரத்தில் நீட்டிப்பதால் வியாழன் மற்றும் சந்திரன் இணைவது சில ராசிக்காரர்களின் வாழ்வில் பொன் சேர்க்கும். சமுதாயத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு, பணம், கௌரவம் பெருகப் போகிறது. மிதுனம்: மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய செய்தி வரும். வியாழன் கிருத்திகை நட்சத்திரத்தில் நுழைவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். சமூகத்தில் மரியாதை கிடைக்கும். இவர்கள் வாழ்வின் பல்வேறு துறைகளில் வெற்றி பெறுவார்கள். இதன் காரணமாக கூடுதலாக மரியாதை கிடைக்கும். தீவிர அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். இந்த நேரத்தில் வருமானமும் அதிகரிக்கும். மிதுன ராசியின் துணை புதன் என்பதால் புதிய வருமானங்கள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் புதன் சம்பந்தமான மந்திரங்களை உச்சரிப்பதும் தானம் செய்வதும் எல்லா பிரச்சனைகளையும் குறைக்கும். கடகம்: கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய செய்தி வரும். இந்த ராசியின் கணவர் சந்திரன். சந்திரனின் நட்சத்திரம் ரோகிணி. வியாழன் செயல் மற்றும் ஆதாயஸ்தானத்தில் இருப்பதால் பணியில் சமமாக முன்னேறலாம். வியாபாரத்தில் நல்ல காலம் ஏற்படும். உயர்வு மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். திடீரென்று ஓரளவு பணம் கைக்கு வந்து சேரும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு ஏற்படும். தனுசு: தனுசு ராசிக்காரர்கள் பெரிய அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் வியாழன் நுழைவது சிறப்பான முன்னேற்றத்தை அளிக்கிறது. சமூகத்தில் மரியாதை நிலைநாட்டப்படும். வேலை தேடுபவர்கள் சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் பணியில் பெரிய பலன்களை பெறுவார்கள்.